அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நான் சின்ன ஒரு வார்த்தையை சொல்ல போகிறேன். இந்த வார்த்தையை நீங்கள் டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்காது. 100 முறை ஓதுனாலே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஆனால் ஒவ்வொரு இரவும் நீங்கள் தூங்கும் போது இதை ஓதும்போது என்ன நடக்கும்னா, இப்போ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கும். ஒரு நாள் ஒரு பிரச்சனை, மறுநாள் விடிஞ்சா அந்த பிரச்சனை சார்பாக இன்னொரு பிரச்சனை சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். பிரச்சனைகளுக்கு முடிவே இருக்காது. சில விஷயங்கள் என்னன்னா, ஒரே பிரச்சனை நாட்கணக்காக தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதுக்கு எப்படா முடிவு சொல்லிட்டே இருக்கும். இதனாலே தூக்கம் ஒன்றுமே வராது. அந்த நாளில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ இன்ஷா அல்லாஹ் மறுநாள் விடியும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த ஒரு சின்ன வார்த்தையை ஓதி படுத்து பிறகு விடியும் ஒரு விடியல் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு வெற்றிகரமான ஒரு விடியலாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு இரவும் நாம் தூங்க போகும்போது நிறைய கவலைகள் நம்மை வாட்டும். பகலில் ஒன்றுமே தெரியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகளோட பிரச்சனைகளாக நாம் வேலை செய்வோம், சாப்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம். சில டைமில் சாப்பாடு இறங்கும், இறங்காது, எதுவோ ஒன்று, ஆனால் எப்படியோ ஓடிடும். ஆனால் அது எல்லாமே மொத்தமாக சேர்ந்து அந்த நைட்டு தூங்க போகும்போது பயங்கரமாக வாட்டும். தூக்கமே வராது, நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஒரு மாதிரி பயம், பதட்டம், என்ன ஆக போதோ, நாளைக்கு என்ன நடக்க போதோ, இந்த மாதிரி சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு இரவும் நம்ம பொதுவாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம், அந்த நாளில், அதாவது உங்களுக்கு பதட்டம் பயம் இருக்கும் போது மட்டும் இதை சிந்திக்கக்கூடாது. டெய்லியும் நீங்கள் நல்லா இருக்கும் போதும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் வரும் போதும் டெய்லியும் இதை சிந்திக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த நாளில் என்ன நடந்துச்சு, ஏதாவது தவறு செஞ்சோமா, நம்மால் ஏதாவது தப்பு நடந்துச்சா, ஏதாவது நல்ல விஷயங்கள் நம்ம செஞ்சோமா சொல்லிட்டு டெய்லியும் அனலைஸ் பண்ணிக்கணும். அதாவது நம்மை நாமே சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். ஒரு முறை டெய்லியும் இரவு இதை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, விட்டுறாதீங்க. டெய்லியும் ஒவ்வொரு நாளும் யோசிங்க. அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும், ஆனால் யோசிங்க. இந்த மாதிரி யோசிக்கும் போது என்ன நடக்கும்னா, நாம் ஏதாவது தவறுகள் செஞ்சால் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஏன்னா கோபத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சுருப்போம், அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுருப்போம். அந்த நேரத்தில் இது தப்பு நமக்கு தெரியவே தெரியாது. நாம் தனியாக உக்காந்து யோசிக்கும் போது தப்பு செஞ்சிட்டோமோ அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு நமக்குள்ளே இருக்கிற அந்த ஈமான் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு நல்ல ஒரு விஷயம் உறுத்தும்.
அந்த மாதிரி உறுத்துச்சுனாலே அல்லாஹ் உங்கள் பக்கம் இருக்கா சொல்லிட்டு அர்த்தம். ஏன்னா ஒன்றுமே பண்ணாம மேலே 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 தப்பு தவறு செஞ்சுட்டே போகக்கூடாது. அன்னைக்கு நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த ஒரு விஷயம் நமக்கு தெரியும். அப்படி தெரியும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா அல்லாஹ்விடம் தௌபா செய்யணும். யா அல்லாஹ், இந்த மாதிரி நான் செஞ்சிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிரு, இந்த விஷயத்தில் நான் இப்படி கடுமையாக இருந்திருக்க கூடாது, இந்த மாதிரி மற்றவங்களை பற்றி நான் பேசியிருக்க கூடாது, இந்த ஒரு பாவத்துக்காக என்னை நீ தண்டிச்சிடாத சொல்லிட்டு அல்லாஹ்விடம் தௌபா செய்யணும். இது மிக முக்கியம். ஏன்னா நம்ம யோசிச்சாதான் நம்ம அந்த தௌபாவை கேட்க முடியும். மனம் வருந்தி கேட்குற தௌபாவை தான் அல்லாஹ் ஏற்றுப்பான். சும்மா நாம பாட்டுக்கிட்ட அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படி சொல்லிட்டு போகும்போது ஏற்றுக்க மாட்டான். என்ன தவறு செஞ்சோம் சொல்லிட்டு மனம் வருந்தி அல்லாஹ்விடம் அந்த தௌபா செய்யும் போது நீங்கள் ஒரு முறை கேட்டால் கூட போதும், மனம் வருந்தி கேட்கணும், உடனடியாக அல்லாஹ் அதற்கு பதிலளிப்பான். உங்கள் பாவங்களை எல்லாத்தையும் மன்னிச்சிடுவான். ஏன்னா நம்முடைய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நாம செஞ்ச பாவம் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இரவும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி யோசித்து தௌபா செஞ்சுட்டு தூங்கும்போது இன்ஷா அல்லாஹ் எப்படிப்பட்ட பிரச்சனையால் நீங்கள் அவஸ்தைப்பட்டாலும் சரி, மறுநாளே உங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் பலன் கண்ட ஒரு விஷயம் இது. அதுக்கு தான் ஒரு வார்த்தையை நான் சொல்ல போகிறேன். ரொம்ப நீங்கள் மெனக்கெடணும்னு அவசியமே இல்லை. சின்ன ஒரு வார்த்தை, அல்லாஹ்வின் திருப்பெயர்களில் உள்ள ஒரு வார்த்தை தான். அல்லாஹ்விற்கு 99 பேர்கள் இருக்கு, நமக்கு தெரியும்ல, அஸ்மாவுல் ஹுஸ்னா. இந்த 99 பேரையும் நாம மனநமிட்டு ஓதிட்டு வரணும். ஏன்னா ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அந்த மாதிரி மனநமிட்டு மனசார ஓதிட்டு வரும்போது ஸ்வர்க்கம் நிச்சயம். அதுல ஒவ்வொரு பேருக்கு ஏத்த அந்த மீனிங்கை எடுத்து பார்த்து நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கும்போது நிச்சயமா அல்லாஹ் தந்தே தீருவான். அதுல ஒரு பெயர் தான் அல் கஃபார், பாவ மன்னிப்பளிப்பவன், மன்னிப்பவன் அப்படின்னு அர்த்தம். அல் கஃபார் மிக சிறந்த ஒரு பெயர். இந்த பெயரை நீங்க ஓதணும். ஒவ்வொரு இரவும் தூங்குறதுக்கும் முன்னாடி 100 முறை ஓதிக்கிங்க. அல் கஃபார் ரொம்ப கஷ்டமான பெயர்கள்லாம் இல்லை, ரொம்ப மெனக்கடணும்னு இல்லை, ரொம்ப நேரம் டைமும் உங்களுக்கு எடுக்காது. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் நல்லா பொறுமையாக ஓதுனாலே 5 நிமிஷம் தான் ஆகும். 100 முறை நீங்கள் ஓதுனா, அதற்கு மேலே கண்டிப்பாக ஆகாது. ஆனால் மனம் வருந்தி நீங்கள் ஓதணும். அதாவது தப்பு செஞ்சிட்டோம், அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, அல் கஃபார் அல் கஃபார் மன்னிச்சிடு சொல்லிட்டு நீங்கள் ஓதணும். இந்த மாதிரி ஓதுனா கண்டிப்பாக பலன் உண்டு. இதுக்கான மீனிங்க்கு ஒரு சிறந்த நான் ஒரு விஷயத்தையே நான் சொல்கிறேன். இப்போ அல் கஃபூர் சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, இதுவும் அல்லாஹ்வின் பெயர் தான். அல் கஃபூர் அப்படின்னா மன்னிப்பவன், மறைப்பவன். அதாவது நாம் ஏதாவது தப்பு செஞ்சிட்டோம், அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்குறோம், அல்லாஹ் மன்னிச்சிடுவான். மன்னிச்சுட்டு அதை மறைச்சிடுவான். அதாவது நாம் என்ன தப்பு தவறுகள் செஞ்சாலும் மற்றவங்க முன்னாடி அதை அம்பலப்படுத்த மாட்டான். அதான் அல்லாஹ்வின் குணம். அதை சொல்லக்கூடிய பெயர் தான் அல் கஃபூர்.
இந்த அல் கஃபூர் இந்த பெயரையே திரும்ப திரும்ப கொஞ்சம் அதிகப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு பெயர் தான் அல் கஃபார். அதாவது அல் கஃபார்னா அதற்குள்ள நிறைய அல் கஃபூர் என்ற ஒரு வார்த்தை அடங்கியிருக்கு. இப்போ அல் கஃபூர் நம்ம ஒரு வார்த்தையில சொல்லிட்டோம்ல, இப்போ அந்த அல் கஃபூரையே நீங்க ஒரு 10 முறை 20 முறை அதிகப்படுத்தி நீங்க சொல்லுனா எவ்வளவு நன்மை, எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குமோ அந்த ஒரே வார்த்தை தான் அல் கஃபார். அந்த ஒரு வார்த்தையில உங்களுக்கு அடங்கும். குரான்ல 5 இடங்கள்ல இந்த வார்த்தை வந்திருக்கு அல் கஃபார் சொல்லிட்டு. மிக சிறந்த பெயர். அல்லாஹ் மன்னிப்பவன், அவன் மன்னிப்பதை விரும்பக்கூடியவன். நம்ம என்ன தப்பு தவறு செஞ்சாலும் அதை மன்னிச்சிடுவான், மற்றவங்க முன்னாடி அதை அம்பலப்படுத்த மாட்டான், நம்மை அசிங்கப்படுத்த மாட்டான். இந்த உலகிலும் சரி மறுமையிலும் சரி. ஏன்னா எல்லாமே தெரியும், சில விஷயங்கள் நமக்கு தெரியும். தப்பு செஞ்சிருப்போம், மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒன்று செஞ்சிருப்போம். ஆனா அல்லாஹ் நினைச்சா அது என்ன பண்ணலாம், காமிச்சு கொடுத்துடலாம், மறுமையிலையும் காமிச்சு கொடுக்கலாம். ஆனால் எதுவுமே அவன் செய்ய மாட்டான். நம்முடைய தவறையும் மன்னிச்சுட்டு நம்ம பண்ணதை மற்றவங்களுக்கு தெரியாம நம்மளை கண்ணியப்படுத்துவான். அல்லாஹ் அப்படிப்பட்டவன் தான். அதை தான் இந்த ஒரு பெயர் அழுத்தமாக கூறுகின்றது. அல்லாஹ் பொதுவாக மன்னிக்கக்கூடியவன். நம்ம கிட்ட மன்னிப்பு கேளுங்க கேளுங்க, அவன் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹ் வந்து நம்ம கிட்ட என்ன சொல்ல, நீங்க துவா கேளுங்க நான் கபூல் பண்ணித்தரேன். அல்லாஹ் விரும்பக்கூடிய துவாக்களிலேயே சிறந்த துவானா தௌபாவிற்கான துவா தான். நாம தௌபா செஞ்ச அந்த அளவுக்கு அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான். திரும்ப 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 நம்ம எவ்வளவு தப்பு செஞ்சு அல்லாஹ்விடம் போனாலும் அவன் மன்னித்து கொண்டே இருப்பான். மன்னிச்சுட்டு நமக்கு கேட்டது எல்லாத்தையும் கொடுப்பான். அதுதான் அல்லாஹ்வின் குணம். மிக மிக இரக்கம் உள்ளவன். நமக்கு மேலோட்டமா பார்த்தா தெரியாது, நமக்கு என்ன இவ்வளோ பிரச்சனை வருது, அல்லாஹுக்கு இரக்கமே இல்லையா, கருணையே இல்லையா சொல்லிட்டு நாம புலம்புவோம் நிறைய பிரச்சனைகள் வரும்போது. ஒரே ஒரு முறை தலைக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனை போனாலும் சரி, அதில் நீங்கள் பொறுமையாக இருந்து இதை கொடுத்தவன் அல்லாஹ் நிச்சயமாக இதை என்னை விட்டு நீக்குவான் சொல்லிட்டு அவனிடம் நீங்கள் உதவி தேடி பாருங்க. அவனிடம் அதிகமாக தௌபா செஞ்சு பாருங்க. அந்த பிரச்சனை எப்படி லேசாகுதுன்னு பாருங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எப்படி இது போயிடுச்சு, அல்லாஹ் என்ன காப்பாத்திட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துவீங்க, சுஜூது பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இரக்கமுள்ளவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. சில பேர் கமெண்ட்ல சொல்கிறாங்க, அவங்கவுங்களுக்கு கஷ்டம் வந்தது தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு போறீங்க, அனுபவிக்கிற எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எவ்வளோ துவா கேட்குறேன் கபூல் ஆகலன்ட்டு. இப்போ எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும், என்னை படைத்த ரப்புக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான் இந்த ஒரு பதிவை நான் போடுறேன். இதே போல பல நெருக்கடியான சூழ்நிலைகள் எனக்கு வந்திருக்கு. அந்த நெருக்கடியான சூழ்நிலை எல்லாத்துலேயும் நான் வெளியே வந்திருக்கேன். அதற்கு காரணம் நான் கேட்ட துவாக்கள், என்னை படைச்ச ரப்பு தான். கஷ்டத்தை கொடுத்துருக்குறான், அதுலேருந்து என்னை வெளியவும் கொண்டு வந்திருக்கான். அந்த ஒரு இதில் தான் நான் உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன பிரச்சனைகள், கஷ்டங்கள், சோதனைகள் வந்தாலும் சரி, துவா கேளுங்க. மற்றவங்க கிட்ட புலம்புறதை ஃபர்ஸ்ட்டு விட்டுட்டு முதல்ல அல்லாஹ்விடம் உதவி கேளுங்க. அதுக்கப்புறமா மற்றவங்க கிட்ட போய் சொல்லுங்க.
என்ன இருந்தாலும் அல்லாஹ்விடம் முதல்ல போங்க, அவனால் மட்டும்தான் தீர்க்க முடியும். அதில் ஸ்ட்ராங்காக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா கஷ்டங்களும் லேசாக்கும். இந்த ஒரு வார்த்தையை நல்லா இறுக பிடிச்சிக்கிங்க. அல் கஃபார் அல் கஃபார் அல் கஃபார். எல்லா நிலையிலும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 100 முறை சொல்கிறீங்களா, பகல் முழுக்க நீங்கள் சொல்லலாம். வேலை செய்யும் போது எல்லா நிலையிலும் நீங்கள் சொல்லலாம். அல்லாஹ்வின் அந்த தன்மையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைவான். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பான். ஒரு மேஜிக்கல் வேர்டுன்னு கூட நீங்கள் வச்சுக்கிங்க. பவர்ஃபுல்லான ஒரு வசீஃபா இது. நல்லா இறுக பிடிச்சிக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் இது ஓட ஓட விரட்டும். இப்போ நான் இருக்கிற இந்த கடினமான சூழ்நிலையிலேருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு எனக்காகவும் அல்லாஹ்விடம் துவா செஞ்சுக்கிங்க. உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் கண்டிப்பாக நான் துவா செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.